குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பங்குனி மாதம் மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்தலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்கு உண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிற விஷயங்களையும் இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக அமைப்பு மகர ராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே செவ்வாய், ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் சனி, ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் ராகு புதன் இணைவு, ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் குரு பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கேது. ஸோ இந்த கிரக நிலைகளில் தான் இந்த மாதமானது துவங்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, பங்குனி மாதம் 2ஆம் தேதி 15/3/2024 அன்றைக்கு செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே இருந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது செவ்வாய் மகரத்துலேருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதம் முழுக்க செவ்வாய் கும்பத்தில் தான் இருக்க போகிறார். இரண்டாவதாக பங்குனி மாதம் 12ஆம் தேதி 23/3/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். இது வரைக்கும் நீசமாக இருந்த புதன் உங்களுக்கு ராசிக்கு நான்காம் இடமான மாதுர் ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். ஆனால் அங்கே புதன் வந்து நேர்கதியில் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்கிறார். பங்குனி மாதம் 19ஆம் தேதி 1/4/2024 அன்னைக்கு புதன் வக்ரமாகிறார். பங்குனி 27 அன்னைக்கு மீண்டும் அவர் வக்ர பெயர்ச்சியாகி மறுபடியும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மீன ராசிக்கே வந்துடுறார். அங்கே நீசமும் ஆகிறார். அப்போ புதன் மாத துவக்கத்தில் நீசமாக இருக்கிறார், மறுபடியும் நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே வக்ரமாகி மறுபடியும் வக்ர பயிற்சியாகி மறுபடியும் மூணாம் இடத்துக்கே வந்துடுறாருங்க. அங்கே மறுபடியும் அங்கே நீசமாகிறார். இப்போ புதன் கொஞ்சம் ஆக்சிலேஷனில் இருக்கக்கூடிய ஒரு மாதம். இதனால் என்னென்ன விஷயங்கள் மாறுதலுக்கு உட்படுது உங்களுடைய வாழ்க்கை சூழலில் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான். உங்களுடைய ராசிக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் தரக்கூடிய கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். ஏன்னா 5 10க்கு அதிபதி அவர். உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவத்திலிருந்து இதுவே நல்ல ஸ்தானம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இப்போது மூன்றாம் இடத்திற்கு பயிற்சி ஆகக்கூடிய சூழல். இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு, மூன்றாம் இடத்தை சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ஒரு அமைப்பு. 18 வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த அமைப்பு வரும். அப்படின்னா சுக்கிரன் உச்சமடைகிறது 18 வருஷமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசியில ராகு வரணும், ராகு இருக்கும்போது சுக்கிரன் அங்கே உச்சமாகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து 18 வருடத்திற்கு ஒருக்கா நடக்கும். அது உங்களுடைய முயற்சி ஸ்தானமான சகோதர ஸ்தானமான மூன்றாம் இடத்துல அந்த கிரக இணைவு அப்படிங்கிறது நடக்குது. இந்த கிரக இணைவால் நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது. என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவும் இருக்குது. எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம் அந்த பதிவில். ஸோ சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த மாதத்தில் முழு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகமாக மாறுகிறது எல்லாத்தோட ராசியும். ஏன்னா அவர் உச்சமாகிறார், ராகு கூட சேர்றாரு. ஏன்னா சுக்கிரன் எப்பவுமே இயல்புக்கு மாறான கிரகம். இயல்புக்கு மாறான ராகு கூட சேரும்போது அதனுடைய வீரியம் அதிகரிக்குமே தவிர குறையாது. ஸோ அதன் அடிப்படையில் என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இவ்வளவுதான். இப்போ ரொம்ப முக்கியமாக அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிடுவார் இந்த மாத துவக்கத்திலேயே. இந்த மாதம் முழுக்க உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போது அஷ்டமாதிபதி 3ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும்போது சில தீமைகளும் உண்டு. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். என்னடா எடுத்தது ஒரு பூராவே நெகட்டிவாக அப்படியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இது வந்து வருமுன் காப்பது, அவ்வளோதான். அதுக்கு தான் நம்ம பார்க்கவே செய்கிறோமே. என்னென்ன என்னென்ன விஷயங்கள் இப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அது கூடனே நம்ம இதெல்லாம் பண்ணனா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுலேருந்து நம்ம விலகி இருந்துக்கலாம். பிரச்சனையிலேருந்து விலகி இருக்கிறதே 90% பரிகாரம். அதுக்கப்புறம் தெய்வ வழிபாடு மற்றது எல்லாமே. இதுதான் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதுலேருந்து விலகி இருக்கிறது தப்பு கிடையாது. விபத்து நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுன்னா ஓரமாக போகிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ரைட்டா? ஸோ அதன் அடிப்படையில் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். இது கோச்சார பலன் தானே சார், இது எல்லாத்துக்கும் பொதுவாக வருமே, இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்டால் இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு பொருந்தும். எப்போ அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்தினுடைய தசாபுத்திகள் நடக்கும்போது. இப்போ ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வரும், அந்த கிரகனுடைய தசாபுத்தி உங்களுக்கு நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு 100% பொருந்தி வரும். அப்படி இல்லைன்னா பொருந்தாதானே அப்பவும் பொருந்தும். ஆனால் பெரிய மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுத்துறாது, அவ்வளோதான். இப்போது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை பார்ப்போம். உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது வெளிப்படையாக வெளியில் தெரியக்கூடிய ஒரு சூழல். நீங்கள் எந்த ஒரு காரியத்தை எடுத்து வச்சாலும், எந்த ஒரு காரியத்தை முயற்சி பண்ணாலும் அது வெளிப்படையாக வெளியில் தெரியறதுனால அதனை தடுக்கிறதுக்கு 10 பேர் கூடி நிற்பானுங்க. நல்லவர்களும் கெட்டவர்களும். அப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத, இதுதான் கரெக்டு, அதுதான் கரெக்டுன்ட்டு 1008 சஜஷன் வரும் அதில். ஸோ நம்மளை போட்டு குழப்பிடுவாங்க. அப்போது ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை நம்மளுக்கு வந்துடுது. இளைய சகோதர வழி ஆதரவு அப்படிங்கிறது சற்று குறைந்து போகும். ஏன்னா ஆல்ரெடி 3ஆம் இடத்துல ராகு இருக்குது. இங்கே அஷ்டமாதிபதி போகிறது அப்படிங்கிறது நல்ல விஷயமான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது கிடையாது. இப்போ யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னா தந்தை, மாமனார், வயது மூத்த நபர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்தினர், இவர்களுக்கெல்லாம் தொந்தரவுல கொடுக்கும். யாருனால? நம்மளால. ரைட்டா? ஸோ இது முக்கியமான ஒரு விஷயம். கூடவே இங்கே கிரகணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் ரெண்டுமே நடக்குது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரிய கிரகணமும் 8ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல சந்திர கிரகணமும் நடக்கக்கூடிய ஒரு சூழல். ஸோ இதனால் ஏதாவது பாதிப்பா உங்களுக்கு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய காலகட்டங்களில் புதியதாக எந்த விதமான முயற்சிகளும் செய்யக்கூடாது. முக்கியமாக உங்களுடைய மாமனாருக்கு உடல் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். தந்தையை காட்டிலும் மாமனாருக்கு அதிகம்.
சகோதர வழி எந்த விதமான புது மாற்றங்களும் செய்யக்கூடாது. சகோதரர் தொலைதூர பயணங்கள் எதுவும் மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது. இந்த சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் முட்டி வரக்கூடிய நாட்களில் முதல் 3 நாட்கள் சூரிய கிரகணத்துக்கு முதல் 3 நாட்கள் கிரகணம் தண்ணிக்கு, அதுக்கு அடுத்த 3 நாள், இப்படி அந்த 7 நாட்கள் எந்த விதமான புது முயற்சிகளும் புது மாற்றங்களும் நீங்களும் உங்களுடைய இளைய சகோதரரும் உங்களுடைய மாமனாரும் செய்யாமல் இருப்பது நல்லது. அதை மீறி செய்யும்போது அதில் 99% நஷ்டம், பிரச்சனை, பூர்த்தி அடையாத காரியங்கள், பிரயோஜனம் இல்லாத காரியங்களாகவே முடியும். ரொம்ப முக்கியமான விஷயம் அது. இப்போ வேண்டாம் ஒரு 7 நாள். ஸோ அது மீறி கட்டாயம் ஆயிடுச்சு, இப்போ தான் செஞ்சே ஆகணும், ஒரு வழி இல்லை, ரொம்ப கட்டான சூழ்நிலை அப்படின்னு போகும்போது மட்டும் அந்த 7 நாட்கள் தொடர்ந்து அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு, சிவபெருமானுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வில்வ மாலை வில்வம் வாங்கி கொடுத்து, இல்லை வில்வ உதிரி வாங்கி கொடுத்தீங்கனாலும் சரி, நீங்களே பறிச்சுட்டு போனாலும் சரி, சிவபெருமானுக்கு சாற்றி வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலைகளை செய்யலாம். முக்கியமாக பத்திரப்பதிவு, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அக்கம் பக்கத்தினர் மூலமாக பிரச்சனைகள் வர்றது, ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டு ஏமாறக்கூடிய ஒரு சூழல், இதெல்லாமே நடக்கும். கையெழுத்து எங்கெல்லாம் போடுறீங்களோ அங்கெல்லாம் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த காலகட்டம் ஒரு பஸ் டிக்கெட்டு கூட கவனமாக வச்சுக்கணும். இல்லைன்னா கரெக்டாக அப்போ தான் இன்ஸ்பெக்ஷன் வந்து மாட்டிடுவோம். சரியா? அதே போல் இந்த காலகட்டம் என்ன பண்ணணும் அப்படின்னா, தேவையில்லாத இடமாற்றத்தை செய்யாமல் இருப்பது நல்லது. Aadhaar card, PAN card, ATM, இதில் ஏடிஎம் கார்டு இல்லை பேங்க் சம்மந்தமான விஷயங்களில் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு ஃபோன் கம்யூனிகேஷன், ராங் கம்யூனிகேஷன் வந்து அந்த கம்யூனிகேஷன் மூலயமா உங்கள் பேங்க்கில் இருக்கிற அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை எடுத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த மாதிரி கிரைம் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா, மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, அவங்களுடைய இளைய சகோதரங்களுக்கு, அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தில் மகரத்தில் ஏதாவது கிரகம் தசாபுத்தி நடத்திட்டு இருந்தாலும் இது பொருந்தி வரும். ஸோ இந்த காலகட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது ரொம்ப உஷாராக இருந்துக்கோங்க, கவனமாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லுது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெளியில் வெட்ட வெளிச்சமாக தெரியும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கு. இப்போ இதை மீறி செய்யும்போது அதில் என்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னா, தலைகுனிவு, அவமானம், நஷ்டம், நீண்ட நாளாக செயல்படுத்த முடியாத காரியங்களாக அதை மாறிவிடுகிறது. நிறைய பேர் இந்த மாதிரி விஷயங்களை செய்து அதில் பாதிப்பு அடைஞ்சிருக்கிறாங்க.
சிம்பிள், ஒரு 7 நாள் தள்ளி போடுறதுல தப்பு கிடையாது. ஸோ கவனமாக இருங்க. அதே போல் 9ஆம் இடத்துல சந்திரனுடைய கிரகணம் அப்படிங்கிறது நடக்க போகுது அப்படிங்கிறத சொன்னோம் இல்லையா? இது என்ன பண்ணுது அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை கொடுக்குது, வீண் சந்தேகத்தை உருவாக்குது. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான். தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்குது, உடல் நலத்தை விட மனநல பிரச்சனைகளை கொடுக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயம் மட்டும் பாதிக்குது, மற்றதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. அதே போல் இந்த சந்திர கிரகண காலகட்டத்தில் நல்லா பாருங்கள், சந்திர கிரகண காலகட்டத்தில் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி உங்களுடைய குலதெய்வத்தையோ உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ வணங்கிட்டு வந்தீங்கன்னா முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த அத்துணை விதமான நல்ல காரியங்களுக்கு உண்டான பலனை வருங்காலத்தில் அனுபவிக்க போறீர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை விஷயங்கள் நெகட்டிவாக இருந்தாலும் இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம். இதற்கு முன்னாடி நீங்கள் என்னென்னவெல்லாம் நல்ல விஷயங்களை செய்தீங்களோ அந்த நல்ல விஷயங்களுடைய நற்பலனை இனி வரும் காலகட்டங்களில் அனுபவிக்க போகிறீங்க. அதற்கு சந்திர கிரகணம் நடக்கிற நாளில் கண்டிப்பாக குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணிகிட்டே வரணும். கண்டிப்பாக அந்த கிரகணம் நடக்கக்கூடிய சூழல் அந்த டைம் முக்கியமாக பண்ணிட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றம் வருங்காலத்தில் உங்களுக்கு உண்டு. இது என்ன சொல்கிறது, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, ஏழரை சனி இப்போ ஓடிட்டு இருக்குது உங்களுக்கு மகரத்துக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதற்கு நீங்கள் இப்போ இதை செய்யணும். செய்யாமல் அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் நடக்காது. சந்திரகிரகணம் ஆரம்பிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து சாமி கும்பிட்டு போட்டு போய் அடுத்த வேலையை பார்த்தீங்களா நடக்காது. கொஞ்சம் மெனக்கிடணும். ஆனால் உறுதியாக ரிசல்ட் உண்டு, அதை கேரண்டியாக சொல்லிக்கலாம். அப்போது இதில் கெட்டதுகள் இருந்தாலும் நிறைய நல்லதும் இருக்குது. லாங் டைமான ஒரு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத நம்ம மீண்டும் திரும்ப சொல்கிறோம். அடுத்ததாக செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 4, 11க்கு அதிபதி. இது வரைக்கும் உங்கள் ராசிக்குள்ளே இருந்தார், இப்போ ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ உங்களுடைய சுய திறமையால், உங்கள் சுய திறனால் வருமானத்தை அதிகரித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு தேடி வரும். நல்ல பொருளாதாரம் உருவாவதை இந்த அமைப்பு சுட்டி காட்டுகிறது. 2ல இருந்து 8 பார்க்கும், 2ல இருந்தால் 8ஆம் இடத்தை பார்க்கும். ஆல்ரெடி அங்கே சுக்கிரன் இருக்கார், 5ஆம் அதிபதி இருக்கிறார், 2ஆம் அதிபதி இருக்கார். 2, 5, 8, 11. செவ்வாய் 11ஆம் அதிபதி, அவரே 4 கூடியவர். அப்போது திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் 2, 5, 8, 11 தொடர்பு வந்துட்டாலே திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் கண்டிப்பாக உண்டாகும். இந்த செவ்வாய் சனி இணைவு அப்படிங்கிறது வந்து பேச்சில் கொஞ்சம் கவனமாக பேசியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துரும். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப ஆக்ரோஷமான கிரகம். அவர் போய் வாக்குஸ்தானத்தில் போய் அமரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது நம்மளை அறியாமல் ஆக்ரோஷமாக சில வார்த்தைகளை விட்டுருவோம். விட்டுறதுக்கப்புறம் பின்னாடி யோசிப்போம், ஐயோ இப்படி பேசிட்டோமே அப்படின்னு. பொருளாதாரத்தை கொடுத்தாலும் இந்த மாதிரி சில விஷயங்களில் கொஞ்சம் பாதிப்பை கொடுக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு நாவடக்கத்தை கடைபிடிக்க வேண்டிய ஒரு சூழல். உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல வருமானம் உண்டு. கையில் இருக்க காசை பொது காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. குழந்தைங்க நல்லா படிக்கும். உடல் ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படும். எதிர்பாராத நேரத்தில் வெளியில் கொடுத்த பணம் கைக்கு வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ அதுவுமே சாதகமான ஒரு அமைப்பு தான். ஏதோ ஒரு வகையில் பொருளாதாரம் நல்லாயிருக்கும், கையில் காசு பணம் உயரும், பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய ஒரு அமைப்பு நல்லாயிருக்கும். படிப்பில் எந்த தொந்தரவும் இல்லை. வீடு வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது சின்ன சின்ன மராமரத்து பணிகள்லாம் செய்வீங்க, மாற்றம் செய்வீங்க. வீட்டில் படுக்கை அறை மாறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். பெண்களாக இருந்தால் சமையல் கட்டில் புதுசாக ஏதாவது ஒரு மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இல்லை புதுசாக ஏதாவது ஒரு பொருள்கள், ஒரு கத்தி அருகாமனை இந்த மாதிரி கட்டர்ஸ் ஏதாவது வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இதெல்லாமே நடக்கும். நல்ல விஷயந்தான். பேச்சை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கட்டாயம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன சலசலப்புகள் கொஞ்சம் குறையிறதா பார்க்க முடியும். மீண்டும் அதை அதிகரிக்காமல் இருக்கணும் அப்படின்னா தேவையில்லாத பேசக்கூடாது, அவ்வளோதான், சிம்பிள். கோவப்பட்டு பேசக்கூடாது, அவ்வளோதான். நிதானமாக எவ்வளோ வேணாலும் பேசுங்க, தப்பு இல்லை. ஆனால் உங்களையும் தாண்டி உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். ஸோ அதில் மட்டும் பார்த்துக்கோங்க. தாய் வழி உறவுகள் மூலமாகவும் மூத்த சகோதரம் பாலிய நண்பர்கள் மூலமாகவும் தடைபட்டு இருந்த வருமானம் உங்களுக்கு வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. சில பேருக்கு வந்து கண்ணு சம்பந்தமான பாதிப்புகள் வரும், முகத்தில் பருக்கள் எல்லாம் வரும். அது இந்த மாதத்தில் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, அடுத்ததாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பங்குனி மாதம் 12ஆம் தேதி 23/3/2024 அன்னைக்கு புதன் 4ஆம் இடத்துல 3ஆம் அதிபதி கூட சேர்ந்து புது பாருங்க, புதன் 6 கூடியவர் 4ஆம் இடத்துல. இப்போ உறவுகள் ரத்த சொந்தங்கள் கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் வரும். அவர்களால் சின்ன சின்ன விரைய செலவுகளும் வரும். விரைய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் சச்சரவுகள் எல்லாம் நீங்கி தந்தையும் தாயும் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டத்தை இந்த புதன் பெயர்ச்சி சொல்கிறது. எப்போன்னா பங்குனி 12ஆம் தேதியிலேருந்து பங்குனி 27ஆம் தேதி வரைக்கும் அந்த அமைப்பு இருக்குது. அம்மா அப்பா ஒன்று சேர்ந்துருவாங்க. ஓ சார், என்னோடய குழந்தை மகர ராசி மகர லக்னம் சார், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேருவோம்னா அதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை தேடி வரக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. எப்பத்திலிருந்து அப்படின்னு பார்க்கும்போது பங்குனி 12ஆம் தேதியிலிருந்து பங்குனி 19ஆம் தேதி வரைக்கும். ஏன்னா அந்த 7 நாட்கள் புதன் நேர்கதியில் இருக்கார். அதுக்கப்புறம் வக்கரமாயிடுவார். ஒரு வக்கரமாயிட்டா நீ என்ன சொல்கிற நான் என்ன கேட்க அப்படிங்கிறது மாறிடும். வக்கரமாகிறதுக்கு முன்னாடி அதுக்கு உண்டான சான்சஸ் அதிகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். இப்போ மீனம் அப்படிங்கிற ராசிக்குள்ள பங்குனி கடைசியில் பங்குனி 27ஆம் தேதி 9/4/2024 அன்றைக்கி புதன் வக்ரமாகிறார் இல்லைங்களா. வக்ரமாகி மறுபடியும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மீன ராசிக்குள்ளேயே வந்து நீசமாயிடுறாரு. எது செஞ்சுக்கிட்டாலும் பங்குனி 12ஆம் தேதியிலேருந்து பங்குனி 27ஆம் தேதி வரைக்கும் செய்துறது நல்லது. ஏன்னா அங்கே எதிர்ப்புகள் வந்தாலும் கடைசியில் அது பாக்கியாதிபதி நாளில் இருக்குது, ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் இருக்கிறது நன்மை தான். எதிர்ப்புகள் இருந்தாலும் கடைசியில் உங்களுக்கு உண்டான திறமைக்குண்டான அங்கீகாரத்தை கொடுத்துரும். பொதுஜன மத்தியில் உங்களுக்கு ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை கொடுத்துரும். ஸோ ரொம்ப நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ அதில் கவலை இல்லை, தீர்க்கமாக அதில் இருந்து உங்களுடைய செயல்பாடுகளை செய்துக்கிடலாம். உடல் ஆரோக்கியமும் மேம்படும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான். உங்கள் ராசிக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் தரணும் அப்படின்னா அது சுக்கிர பகவானால தான் முடியும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 5 10க்கு அதிபதி, தொழிற்ஸ்தானத்துக்கு அதிபதி. இது வரைக்கும் 2ஆம் பாவத்திலிருந்து எல்லா விதத்துலேயும் சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்தாலும் ஃபைனல் ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு பாசிட்டிவாகவே கொடுத்துட்டு இருந்தார் அந்த சுக்கிரன். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். முயற்சியால் எல்லா விதமான விஷயங்களும் சாத்தியப்படும் அப்படிங்கிறத நம்ப வைப்பார். அதே போல் தொழில் சார்ந்த விஷயங்களில் சில சில மாற்றங்களை செய்ய வைப்பார். அந்த மாற்றம் உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றமாக இருக்கும். மனதிற்கு பிடித்த மாற்றங்களை செய்வீர்கள். என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நினைப்பீங்க. அதுக்குண்டான சோர்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அதை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. ஆனால் இங்கே பாருங்கள், 5ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயமா இருந்தாலும் 3ஆம் இடத்துல ஆல்ரெடி ராகு இருக்குது. 18 வருஷத்துக்கு ஒருக்க அந்த கிரகணிவு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வருதுன்னு சொல்லியிருக்கோம். அப்போது இந்த சுக்கிரன் உச்சமாகி ராகுவை நோக்கி போகிறார், ராகு சுக்கிரன் நோக்கி வருது. இந்த அமைப்பு என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய குழந்தையினுடைய உடல் நலத்தில் ஒரு அப்நார்மலான ஒரு கண்டிஷனாக கொடுக்குது. குழந்தைக்கு என்ன பிரச்சனை என்னன்னு தெரியாது. இந்த வாந்தி பேதி மயக்கம் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமான பிரச்சனை அது வந்து திருஷ்டி ஓமல் இதுதான். ஸோ அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்பப்போ திருஷ்டி எடுத்துக்கிறது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்துக்கிறது நல்லது. இங்கே இந்த நலுக்கமாகக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லுவாங்க. இங்கே கிராமப்புறங்களில் குழந்தை நலுங்கிருச்சுப்பா அதான் அப்படி அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு மருத்துவமெல்லாம் கேட்காது. போய் இந்த சவுண்டம்மன் கோவிலில் ஏதோ ஒரு கோவிலில் வந்து சிறகடிச்சிட்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்துக்கிறது நல்லது. சிறகடிக்க ஒன்றும் இல்லைங்க, திருஷ்டி எடுக்கிறது, மயிலர்களை சின்ன சின்ன மந்திரங்களை சொல்லி அப்படியே அந்த குழந்தைக்கு இது பண்ணுவாங்க, ரெடி பண்ணுவாங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது.
அதே போல் வந்து உங்களுடைய ஆசைகளை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லதுங்க. அதை வெளியில் சொல்லும்போது அது அந்த ஆசையை நிறைவேறாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழியோ அது எல்லாத்தையும் கூட இருக்கிறவங்களே செய்வாங்க. அதான் பிரச்சனை. மூணாம் இடம் கூட இருக்கிறவங்க அக்கம் பக்கத்தினர் அவங்களே அந்த விஷயங்களை செய்வாங்க. நம்ம நம்பி அவங்ககிட்ட சொல்லுவோம். மனதிற்கு நெருக்கமானவர்கள் இவர்கிட்ட சொன்னால் நம்மளுக்கு வந்து அது சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு சொல்லுவோம். ஐயோ இது இப்படி நடந்துருச்சுன்னா இவளை கையில் பிடிக்க முடியாது, இவனை கையில் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி போட்டு அவங்களுக்கு அந்த உங்களுடைய விருப்பங்களுக்கு எதிர்ப்பாக தான் நடந்துக்குவாங்க. கூட இருந்துகிட்டே அந்த வேலை நடக்கும். ஸோ அதில் கவனமாக இருங்க. ரைட்டா? அப்போது 10ஆம் அதிபதி சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராகுவோட நெருங்குது. அப்போது தொழிலில் இதை பண்ணினா நல்லாயிருக்கும், அதை பண்ணினா நல்லாயிருக்கும், பண்ணால் மிகப்பெரிய பொருளாதாரம் கிடச்சிரும், அதை பண்ணால் மிகப்பெரிய பொருளாதாரம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி போட்டு கூட இருக்கிறவங்க நம்மளை அப்படியே புஷ் பண்ணுவாங்க. ஆசை வார்த்தைகளை காட்டுவாங்க. ஆசை வார்த்தைகளை காட்டி தேவையில்லாத ஒரு விஷயத்தில் காசை இன்வெஸ்ட் பண்ண வைப்பாங்க. தேவையில்லாத விஷயத்தில் காசை இன்வெஸ்ட் பண்ண வைப்பாங்க. அதில் மட்டும் கவனமாக இருங்க. எதுலையும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒத்துக்காதீங்க. இந்த காலகட்டம் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். பங்குனி மாதத்தில் தொழில் சார்ந்த விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம். வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது லாஸில் போய் முடிஞ்சிடும். கவனம். லாஸ் அப்படின்னு சொல்கிற முடியாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விஷயம் அது அப்படியே தேக்கமாகவே இருக்கும். அதில் எந்த டெவலப்மெண்ட்டும் பார்க்க முடியாது. மாமனார் மற்றும் மாமியாரினுடைய உடல்நிலை இந்த காலகட்டம் கொஞ்சம் பாதிக்கப்படும். அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிறது நம்ம கையில் இருக்குது. இங்கே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ரைட்டா? ஸோ இந்த விஷயங்கள் தான் இருக்குது. ஸோ சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்குது, அதே போல் கொஞ்சம் பாசிட்டிவும் இருக்குது. பாசிட்டிவான விஷயங்களை அதிகப்படுத்துறதுக்கும் நெகட்டிவை குறைச்சிக்கிறதுக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுதான் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போகணும். பெருமாள் வழிபாடு மட்டும் செய்யாமல் ஹனுமனையும் வழிபாடு பண்ணணும். இந்த காலகட்டம் ஹனுமனுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு பண்ணணும். பெருமாளுக்கு வெத்தலை மாலை, ஹனுமனுக்கு வெத்தலை மாலை, பெருமாளுக்கு துளசி மாலை எல்லாம் வாங்கி கொடுத்து நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரணும். இந்த மாத துவக்கத்திலையும் இந்த மாதத்தில் வரக்கூடிய உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் மற்றும் நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வரணும். செய்துட்டு வரும்போது மேற்கண்ட பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாகி உங்களுக்கு எல்லாமே சாதகமாக மாறும். மேலும் மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.